கரிசல் காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் பெண்ணே என்னவனை கண்டாயா? என் இருதய நடுவிலே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நகமிலே அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் மனதை கொடுத்தான் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தண்ணீர் நிறைந்தவன் வேறோர் வழியே சென்றான். என் இருதய நடுவிலே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நகமிலே அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கரிசல் காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் அன்பே என்னவனை கண்டாயா? ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை நேசிப்பேன். ஆசை வந்து ஆசை அதிகம் என்னை அழைக்கிறானே. ஓ, அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பில் முடிகளும் பிடிக்கும், ஐய சந்தன நிறமும் பிடிக்கும், அந்த சாய்கட்டு நடையும் பிடிக்கும். என் அவனுக்கு மட்டும் யானை மலர்ந்து நேரும் மலர் வார்த்தேன். நான் ஒரு விடம் தேடி ஒரு கிணறே நான் உள்ளே மலர்வேனே. கரிசல் காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் அன்பே என்னவனை கண்டாயா? வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். ஓ, அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலங்கள் போட்டு வைப்பேன். எட்டாவது வயதுகள் போச்சு, ஒரு ஆயிரம் மலர்விழியாச்சு, அதனால் கேட்பதும் இல்லை, இளம் பூக்கள் சாய்வதும் இல்லை. என் இருபது போகும் எழுபதும் ஆகும், அவனை விடமாட்டேன். என் மடியினை ஒரு நாள் தலைவிட்டு தூங்கும் அழகை நான் பார்த்தேன். கரிசல் காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் அன்பே என்னவனை கண்டாயா?
என் இருதை நடுவிலே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதை நடுவிலே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? புதுசா ஒரு தோழி, தோழியை கூட்டிட்டு காட்டு காவலுக்கு போலாம். அடியே.
ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு.
ரோட்டுல எல்லாம் மேடு போல ரொம்ப இருக்கு. ஏத்தி விடுங்க, நல்லா சுத்தி விடுங்க. எனக்கு வேணும், எனக்கு வேணும், சம்மதம் வேணும். பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க போகாதீங்க போகாதீங்க.
போறப்போ போறப்போ மணி மணி வருது. கம்பங்கு மொழி நான் தான் கொண்டு வருவேன். தாரிகள் எல்லாம் பயிரை போட்டு விடுவேன். கம்பங்கு மொழி நான் தான் கொண்டு வருவேன். தாரிகள் எல்லாம் பயிரை போட்டு விடுவேன். கையாலை நூறு விமலை நூறு சிவலி வேணும். ஏ கையா ரொட்டு மேலே அவனை முடிச்சு கொடுக்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுங்கிக்கிட்ட ஒதுங்கிக்கிட்ட.
எனக்கு அத்தி வேணும், எள்ளு புண்ணாக்கு வாங்கி தரேன். வந்தாரியா என்ன பண்ணாரு?
ஓரமோ ஓரமோ.
மணி மணி வருது. ஆளு ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அழகா அடுத்தால பின்னாடி என்னன்னு தெரியல. அடி ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு நாங்க கண்ட உடையெல்லாம் அழகா சுத்தி விடுவேன். எல்லாம் வாங்கி கொடுப்பேன். மணி நாளே பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
எனக்கு போது ரயில போன சுத்தி வருவேன். பந்தங்களத்தை எல்லாரையும் ஆட்டி போடுவேன். போறப்போ ஓரமா கொத்துமல்லி வடிவழகு. மாமா நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா நீ? எங்கடா இங்க தெரிஞ்சுக்கிட்டு மாடாங்க. நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? கறிக்குழம்பா? என்னடா சாப்பிட்ட? கறிக்குழம்புங்கிற. ஆ. பொறும்பாலப்பட்டி இந்திரா நகரில் வருகின்ற ஆடி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று வள்ளி திருமண நாடகம் நடைபெறும். காளிமுத்து வேலனாகவும் மகா ரேணுகாதேவி வள்ளியாகவும் மகாலிங்கம் அவர்கள் நாரதாகவும் ராதாகிருஷ்ணன் பப்பனாகவும் மருதமணி பப்பனாகவும் அனிதா அவர்கள் டான்ஸாகவும் Manikandan harmonium Chandran mridangam A K Arul ஆல்ரவுண்டாகவும் சண்முகம் அவர்கள் தாளமாக நடிக்கவுள்ளனர். ஒலி ஒளி அமைப்பு எஸ் ஆர் ராஜு ரேடியோஸ் சின்ன கடைவதி கீழவளவு. அனைவரும் வருக, ஆதரவு தருக. ஆடி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை பொறும்பாலப்பட்டி இந்திரா நகர் பொதுமக்கள் அனைவரும் வரவேற்கிறார்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.
சரியான பிசு.
நீ போ, நான் பாத்துக்கிறேன். நீ போடா, எனக்கு தெரியும்டா, நான் பாத்துக்கிறேன்டா. நீ போடா, நான் பாத்துக்கிறேன்டான்ட்டு. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த கொங்கம்பட்டி கிராமத்தில் வருகின்ற ஆடி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று பால்குடம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஆடி மாதம் பதினேழாம் நாள் ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்று பள்ளி திருமண நாடகம் நடைபெறும். செந்தாமரை கண்ணன் அவர்கள் வேலனாகவும், காரைக்குடியை சேர்ந்த லட்சுமி அவர்கள் வள்ளியாகவும், ஜெயமாதவன் அவர்கள் நாரதாகவும், ஏ எஸ் தங்கராஜ் அவர்கள் பப்பனாகவும், சுசீலா அவர்கள் டான்ஸாகவும், ராமதாஸ் கே ஆர் ராமதாஸ் அவர்கள் அருமணியமாகவும், பொன்னுமணி அவர்கள் மிருதங்கமாகவும், சரவண சூர்யா அவர்கள் ஆல்ரவுண்டாகவும் நடிக்கிறனர். மணிமுத்து சீன்தாளம். அனைவரும் அருகே வந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நாள் ஆடி மாதம் பதினேழாம் நாள் ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்று கொங்கம்பட்டி நத்தனார் நகர் ஆதி திராவிட பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், ஆமா, அனைவரும் வருக. நன்றி, வணக்கம்.
ஆ சரி, என்ன என்ன அப்படி என்ன வீட்டில் பலாரம் பலாரம் போடலையா நீங்களா? பலாரத்துக்கு போட்டா என்ன, போடாட்டி என்ன? ஆயா வேற ஜாஞ்சி கிடக்கு. ஆயா எந்திரித்தா நல்லா இருப்பேன். எந்திரிச்சு உட்காரு. உன்னைய பார்த்து தான் நான் நடிக்கணும், பார்க்கணும், பேசணும். நீ வண்டியை செட்டு கிடக்கிற மாதிரி இப்படி படுத்து கிடக்கிறீங்க. எனக்கு நடிக்கிற நோக்கம் வருமா? என்ன வருது? நீ பாட்டுக்கு அப்படி படுத்து கிடக்கு. நீனாச்சு ஆயா சேவால எப்படி படுத்து கிடந்து? நேற்று ஒரு அம்மா படுத்து கிடந்துச்சு. ஆஹா அடடா, லைட் வேற பளிச்சுன்னு போட்டு வச்சிருந்தாங்க. படுத்து கிடந்து பார்க்கணும். சரி,
அதே பார்க்கறா நீ.
எதை பார்க்க சொல்றியா? அட கிரகத்தை எப்படியா படுத்து கிடக்கிறது? அப்புறம் மூஞ்சில தண்ணியை தெளிச்சு விட்டு எந்திரிமா நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதை விரட்டி விட்டு அதுக்கப்புறம் படுத்து கிடந்தோம். இப்போ நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு எல்லாரும் இதுக்கு போக போறோம், காவலுக்கு.
எதுக்கு? ஏய், யார் யார் போறியா?
எங்க அப்பா தான் சொன்னாரு, லேடிஸ் எல்லாம் காவலுக்கு போறீங்க, ஆமா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னாரு.
என்ன சொன்னாரு? சரி.
சரி போயிட்டு வர்றேன், துணைக்கு யார் வர்றாங்களான்னு கேட்டேன்.
ஏ
துணைக்கு ஒரு தோழி வர்றா, எனக்கு துணைக்கு அம்மா வர்றான்னாங்க.
அப்புறம் போன் மாதிரி உனக்குவே.
எனக்கு துணைக்கு தான் அம்மா வர்றாங்க. ஆமா ஆமா, அதனால அம்மாவை கூட்டிட்டு நான் காட்டுக்கு காவலுக்கு போலாம்னு இருக்கேன்.
உனக்கு சரி வா, கூப்பிட்டா வர்றான்.
ஆமா, நீங்க எல்லாம் வர்றீங்களா? கூப்பிடாமே ஒரு சில பேர் வர்றாங்க, அதுக்கு என்ன பண்றது?
ஐயா ஏண்டி ஆசையா இருக்கு, கூட்டிட்டு போனாங்கடி.
அட சும்மாரியா, நானே ரொம்ப வருத்தத்துல கிடக்கிறேன்.
என்ன நீ வருத்தம் உனக்கு?
மனசு ரொம்ப வெறுத்து போச்சு,
என்ன வெளுத்து போச்சு அப்படி?
ரொம்ப சோகத்துல இருக்கிறேன்.
என்னடி இப்படி சோகம்?
என் சோகத்தை நான் அப்புறம் சொல்றேன்.
ஆ ஆ.
அடியே, என்னடா பின்னாடி ஒரு செவுரு நிக்கிற மாதிரி இருக்கு. டேய் டேய், அக்கா பின்னாடி சுத்தாத.